ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் தாங்க. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு நான் 1 கிலோ காஞ்ச மிளகாய் வாங்கி வச்சுருக்கேன். அது நீளம் நீட்டு இருக்கும் இல்லைங்களா, நீட்டு மிளகாய். அது குண்டு மிளகாய் கிடையாது, நீட்டு மிளகாய் நல்ல காரத்தன்மை உள்ளது. அதனால் 1 கிலோ காஞ்ச மிளகாய், 1 கிலோ தனியா, இந்த நீட்டு மிளகாவும் 1 கிலோ, அரை அரை கிலோ பேக்கெட் இது. அதனால் 1 கிலோ ரெண்டுமே ஈக்குவலாக போடுங்க. ஒரு ஒரு கிலோவுக்கு. இது 100 கிராம் மஞ்சத்தூள், மஞ்சள் கொம்பு மஞ்சள் இது 100 கிராம், ரெண்டு 100 கிராம் மஞ்சள், 200 கிராம் கொம்பு மஞ்சள் வாங்கி வச்சுருக்கிறேன். இது கூட சில இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்ப்போம், அது வறுத்துக்கலாம் வாங்க. அது வானல் வச்சுட்டு 100 கிராம் மிளகு, 100 கிராம் சீரகம், 50 கிராம் வெந்தயம். வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக போடுங்க, கசக்குன்றதுக்காக. இப்போ இது மூணுத்தையும் நம்ம லேசாக வறுத்துக்கலாங்க. வாசனை வரணுன்றதில்ல, ஓரளவுக்கு சூடு இருக்கணும். அதனால் பச்சை வாசனை பண்ணி லைட்டாக வறுத்துட்டு கூட கருவேப்பிலை கூட வந்து நான் கழுவி வச்சுருக்கிறேன், அதையும் வறுக்கணுங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுத்துடுச்சுங்க, வறுப்பட்டுருச்சு நல்லா. எடுத்து இது தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ இதை நான் தட்டில் மாற்றிட்டேன். இப்போ கருவேப்பிலை கழுவி வச்சுருக்குறீங்களா, அதையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. ஈரத்தன்மையாக இருக்குது, அது போட்டு நல்லா கழுவணும். கருவேப்பிலை கழுவிட்டு போடுங்க. இந்த மிளகா தனியெல்லாம் கொம்பு மஞ்சள்லாம் மாடியில் எடுத்துன்னு போயிட்டு காய வச்சுட்டேங்க. அது காஞ்சி வந்தது இதெல்லாம் அந்த பக்கெட்டில் போட்டு நான் மிஷினில் எடுத்துன்னு போயிட்டு அரைச்சின்னு வரணுங்க. இப்போ இது கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு, வறுபட்டுடுச்சுங்க. அந்த தண்ணியெல்லாம் போக இப்போ உடச்சி பார்த்தோம்னா அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கணும். ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துடலாம். இதெல்லாம் எடுத்து எடுத்து போய் மிஷினில் அரைச்சின்னு வந்துட்டேன்ப்பா. 2 கிலோக்கு இவ்வளோ தூள் கிடச்சிருக்குது. இதுவே எனக்கு ஒரு 3 மாதத்துக்கு மேலே வரும். இப்போ இதை நான் தேவையான அளவுக்கு டப்பாவில் கொட்டி வச்சுக்கிறேன், 1 கிலோ டப்பாவில். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கீழே ஒரு தட்டு வச்சுட்டு சிந்தாமல் கொட்டுங்க. கொஞ்சமாக கொட்டி வச்சோம்னா இது நம்மளுக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு வரும் இந்த மிளகாத்தூள். இதுவே நம்ம புளி குழம்பு, கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே, கறி குழம்பு எல்லாத்துக்குமே இந்த ஒரு தூள் தாங்க நம்ம வீட்டில். அது மட்டும் பொரியலுக்கு கூட இந்த தூள் தான் போடுவேன். நல்ல டேஸ்ட்டு வாசனையாக இருக்குது. கொட்டும் போதே அந்த கருவேப்பிலெல்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அது நல்ல வாசனையாக இருக்குது. இது வந்து இப்போ வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். மீதம் இருக்குது இல்லைங்களா, அதில் நான் டப்பாலேயே வச்சு கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டு அது மேலாக்கா தூவி வச்சிடலாங்க. தூவி வச்சோம்னா இது வண்டு வைக்காது, வண்டு பூச்சிலாம் வைக்காது. அது மட்டும் இல்லாமல் கலர் கூட மாறாது. வெளியில் வச்சோம்னா சில நேரம் மக்கிடும் வந்துன்னுவா, அது மாதிரி ஆகாது. இந்த சால்ட் உப்பு மேலக்கா தூவி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே வெளியிலே தான் ஸ்டோர் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். எனக்கு ஃப்ரிட்ஜில் இடம் பத்தாது இல்லைங்களா, அதனால் நான் வெளியில் வைக்கிறேன். இந்த உப்பு சேர்த்துருக்கிறதுனால வண்டு பூச்சி வைக்காது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள். இதுவே நமக்கு 3 மாதத்துக்கு மேலே வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.